காக்கும் கடவுளா நிறைய கடவுள்கள் இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான ஒரு கடவுள் ஹனுமன். செவ்வாய்க்கிழமைகள்ல ஹனுமனுக்கு இந்தந்த பொருட்களை படைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படிங்கறத தான் இப்ப நாம பார்க்க போறோம். ஹனுமன் கலியுக மக்களை காப்பவரா கருதப்படுறாரு. இவரை மனசார நம்பிக்கையோட வணங்கினோம் அப்படின்னா எல்லா விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் ஹனுமன் நம்மள காப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. இவர் பொதுவா குங்குமப்பூ நிறத்துல சித்தரிக்கப்படுவாரு. இது எதுக்கு அப்படின்னா ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒண்ணு, இந்த சிந்தூர் ஆற்றல் மற்றும் உயிர் ஆற்றலோட நிறம். மற்றொன்று, ஒரு நாள் சீதை தன்னோட நெற்றி உச்சியில செந்தூரத்தை தடவினாங்க. அதை கண்ட ஹனுமன் சீதை கிட்ட ஏன் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு சீதை, இது ராமபிரான் நீண்ட காலம் செழிப்பா இருக்க அவரை ஆசிர்வதிக்கிற வகையில செய்யற ஒரு செயல் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட ஹனுமன் உடனே தன்னோட உடல் முழுக்க இந்த செந்தூரத்தை தடவிக்கிட்டாரு. இப்போ செவ்வாய்க்கிழமைகள்ல ஹனுமனுக்கு எந்த பொருட்களை படைச்சு வணங்கினா அவரோட முழு ஆசிர்வாதம் கிடைக்கும்னு பார்க்கலாம். துளசி. செவ்வாய்க்கிழமைகள்ல ஹனுமனுக்கு துளசி மாலைய அணிவிச்சு வணங்குறது நல்லது. அதுக்கு பிறகு துளசி இலைகளை சாப்பிடவும் செய்யலாம். முக்கோண வடிவம் இருக்கிற சிவப்பு கொடியில ராமர் அப்படின்னு எழுதி ஹனுமனுக்கு படைச்சிட்டு வந்தா அந்த கொடிய வாகனங்களோட முன்னாடி மாட்டிக்கணும். இப்படி செஞ்சா விபத்துகள்ல இருந்து விலகி இருக்கலாம். அதுவே வீட்டுல வச்சிருந்தா வீட்டுல பணம் கொழிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹனுமனுக்கு ஆரஞ்சு நிற சிந்தூர் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தொடர்ச்சியா செஞ்சுட்டு வர்றது மூலமா மாங்கல்ய தோஷம் நீங்கிறதோட இதர தோஷங்களும் அகலும். மல்லிகை எண்ணெய். பெரும்பாலும் இந்த மல்லிகை எண்ணெய் அப்படிங்கிறது மனநிலையை மேம்படுத்த உதவும். அதுலயும் சிந்தூர் பொடிய மல்லிகை எண்ணெயோட சேர்த்து கலந்து ஹனுமனுக்கு திலகமிடுறது இன்னமும் நல்லது. செவ்வாய்க்கிழமைகள்ல ஹனுமனுக்கு லட்டு, சுண்டல், வெல்லம், கொய்யாப்பழம் இந்த மாதிரியான நைவேத்தியங்களை படையலிட்டு அவரை வணங்கினா முழு ஆசிர்வாதமும் கிடைக்கும். இந்த மாதிரி ஆன்மீக, அறிவியல், ரகசிய உண்மைகளை தெரிஞ்சுக்க ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.